தண்ணி ஊத்துனா தானா இறங்கும். அங்க என்ன கோயில என்ன இட்டு வச்சுக்கிறாங்க? கீழே வரல இட்டு வர
பாயாசம்
தண்ணி ஊத்தடா.
என்ன பாயசம் என்ன மாதிரி இல்லை தெரியுமா?
செம்ம டேஸ்டா பாயாசம்.
ஏய், வடை 4 நாள் விட வச்சாங்கடி.
நான் எத்தாந்து உள்ள வர வச்சுக்கிறேன்.
ஆ
முதல்ல உப்பு இல்லாத சால்ட்டு போட்டு குச்சம் பாரு, செம்ம டேஸ்ட்.
3 கப்பு பாயாசம்.
என்னண்ணா பாட்டு பாடல?
3 கப்பு பாயாசம் குடிக்கியா?
பாயாசம்
என்னடா பாட்டு பாடிக்கிற இஷ்டம் போது தண்ணியா தரேன்னா சாப்பிட்டதை பத்தி பேசிப்பா. என்ன சாரிண்ணா? எடுத்து போடா. ஆமா, வெள்ளம் தொட்டு தோத்தேன், விரல சூப்பு தோத்தேன்.
இப்ப பாடு, இப்ப பாடு. 9 கட்ட தாண்டும்.
அது கூட மச்சான் வாய் சித்தப்பா சந்தி சகலபாடி
ஏய் ஒரு மாதிரியா கூப்பிடுற.
நாராயண நாராயண நாராயண.
கூத்தாடி.
என்னடா யாரா இவரு?
யார் யார் தெரிஞ்ச பாரு.
சேலத்தை ஒட்டண்டா அவரு.
சேல்தே கழுத்துல மண் வர்றவரு அவரு.
ஒட்டன் கந்தல டூர் வர்றாங்க. ஆமா என்ன யாரு எப்படி சொல்ற?
யாரா நமக்கு தெரிஞ்சாடுறா ஜாலியா. தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா. யோ, பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டுல வச்சு நிற்கக்கூடாது. கைத்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. ஆமா, மாறு கணக்கில் கொடுக்குறியா முழங்கணக்கில் கொடுக்குறியா?
அது எப்படி மார்க் எடுக்கிறேன், என்ன எடுக்கிறேன்?
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கணும்னா என் வீட்டு 4 பொம்மை அடிக்க வச்சுக்கோங்க.
யார் யார்
யார் யார் தெரியாத? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போகுது கொழுப்பு உனக்கு? கொழுப்பு இருக்கிறீரு.
எல்லாம் ஒண்ணுதானா?
நானும் ஒண்ணுதான்.
ஏய், இவர் அவருன்றா வேற ஆள்றா.
ஏய் ஜிலேபிடா அவரு.
ஏய், யாரா யார் ஆள்றா?
நாராயணம் கோவிந்தா
ஆள் பார்த்தா தெரியல.
எப்படி
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கைத்துல கட்டை, உடம்புல எல்லாம் சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
பூயோ
நாராயணம்.
லைன்ல வந்துச்சு, லைன்ல வந்துச்சாமி.
என்ன வார்த்தை உரைக்கிறார்?
யார் சாமி நீங்க?
நான் முற்றும் துறந்த மகன்.
நீ முட்டை தூண்டுறதுன்னா நாங்க முட்டை போடுற கோழியே தூண்டுறோங்க.
ஏன் அப்படி கிடையாது. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்றாசை வெறுத்தவர் நான்.
மூவாசி வெத்துறா எங்கன்னா போய் தூக்கு மாட்டி சாவு.
ஆமா. ஏன் எதுக்கு?
அவன் என்ன பேஜார் பட்டுங்கிறான். மண்ணாசை பொண்ணாசை பெண்ணாசை இந்த 3 ஆசை வெத்துட்டு ஏன் மனுஷன் உலாத்திக்கிற நீ?
நான் ஒரு மகன்.
நீ பெரிய மாகாணண்டா அவரு.
ஏன் மகன் இல்லடா மடையா, திருலோக சஞ்சாரி.
ஓ, திட்டு பையன் கம்யூனிட்டியா?
பேமானி,
என்ன நீ தான் சொன்ன திட்டு பையன் கம்யூனி.
திருலோக சஞ்சாரி. நான் ஒரு முனிவர்.
ஓ, முனிவரா?
ஆமா, நாரத மகா முனிவர்.
சாமி முனி முனின்ற நாய் முனியா மாட்டு முனியா சாமி?
நாதாரு.
ஏய் யாரவன் எங்கட கை வைக்கிற?
ஹரி ஹரி கோகுல ரமணாவும் திருவடி சரணம் கண்ணா. ஹரி கோகுல திருவடி சரணம் கண்ணா.
ஏய், நன்றி நன்றி.
தெளிவான நாடகம் இருக்குது, வா கீழே இறங்குவா.
என்னங்க?
அக்கா அப்புறம் பேசலாம், அப்புறம் அங்க வருவாங்க, அப்புறம் பேசலாம். உட்காரு.
ஆ
என் தந்தை பேர் என்ன தெரியுமா?
அப்பா பேர் என்னங்க?
என்ன சாமி
நான்முக தேவன், பிரம்மதேவன் படைக்கும் கர்த்தா.
நான் உங்க தேவன். ஓ, அவங்க அப்பா பிரமணை பிடிக்கிறவராண்டா.
உங்களுக்கு ஒரு சொல் வீட்டுக்கு 4 நாள் வாங்குவோம்.
ஆமா, இப்ப வியாபாரம் ஆவா சாமி.
என்னத்துக்கு? டேய்,
உங்களுக்கு வந்தா 4 பிரமணை வாங்க அவங்க வீட்டுக்கு.
அந்த பிரம்மன் இல்லடா, படைக்கும் கர்த்தா.
வேற என்ன? எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துங்கிறாங்க.
இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களை படைப்பது என்னுடைய தந்தை. ஆமா
உலகத்துல உள்ள உயிரில படிக்கிறது உங்க அப்பாவா?
ஆமா, என்னுடைய தந்தை தான் படைத்தார்.
இங்க உட்காந்துக்கிறவங்களா, நின்னுங்கிறவங்களா, தூங்கிறவங்களா?
என்னுடைய தந்தை தான், என்னுடைய தந்தை தான்.
ஒப்பும் ஒரே ஆளா?
எங்க அப்பா ஒரே ஆள் தான்.
இவ்வளோ பேருமா?
ஆமாண்டா.
வேலைக்காரனு போறது வேலைக்காரி எங்க அப்பா. கேக்குறேன், அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
தம்பி செவுள் நாய் தூக்க மாட்டார் ராஜா.
ஏடா தம்பி?
பார்த்தா அடிக்கிற அடி காது கபடா கபடானோ, பார்த்தா மூக்கல சேருவா ஊத்தம், காதுல புகை காலமா.
ஏய், என்னடா என் மரியாதைடா?
யாரு என்னடா? ஏய், யாரு என்னடான்றா?
என்னடா என்ன என்னடா
யாருடா? நாட்டு மக்களா படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா? எங்க அப்பா நான் முனியாண்டி விளாசுற வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
அது கோத்தால போய் கேடுறான், கோத்தால ஈச்ச மர விளக்கம்.
ஏய், சொன்னது நீ தானே, எங்க ஆத்தால நான் ஏன்டா கேக்குறேன்?
டே அறிவு கட்டவனே, அப்படி கிடையாது.
யாரு இது?
இன்னாருக்கு நாயில் என்று எழுதுவது என்னுடைய தந்தை தான்.
அப்படின்னா தலையை எழுதிருந்தா?
ஆமாண்டா,
அடே, அவங்க அவங்க தலையை எழுதிருது உங்க அப்பா வேலை.
ஆமா
பாதி வேலை உங்க அப்பா இருந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பா இருந்து.
ஆமாண்டா.
சரி, உங்க அம்மா பேரு?
உருவாக்குவது உன்னுடைய தந்தை, உயிர் கொடுப்பது என்னுடைய தந்தை.
ஆ ரைட்டு.
புரிகிறதா?
உங்க அம்மா பேரு?
சரஸ்வதி.
அவங்க அம்மா இந்த சொற்செடி ஏண்டா சாமி, மழை காலமாக்குது, வைக்க போட்டு மூடி வை, இல்லை உங்க அம்மா தெரிஞ்சிடும்.
ஒரு 4 பிஞ்சு விட்டுருங்கம்மா.
நீ போய் வேடி அடிய அறிவு கட்டவனே.
என்ன? ஆ
சரஸ்வதி நாவில் குடிப்பது கல்வி கரசி கலைவாணி அப்படின்னு உரைப்பார்கள்.
ஆ கலைவாணியா?
ஆமா, நாக்கில் கூட இருக்கிறாள்,
உங்க அம்மா எங்க இருக்கிறாங்க?
யார் நாகல?
யார் நாக்கல
எல்லாருடைய நாவிலும் கூட இருக்கிறாள்.
ஏன் நாகல?
உன் நாக்கில் கூட என் தாய் தான் இருக்கிறா.
ஆ,
அவ இருக்கிறதுனால தானே இப்படி பேசி நடக்கிற.
யாரை கேட்டு குடும்பம் வந்தா?
ஏன்டா
அட்வான்ஸ் கொடுத்தாளா? ரேட்டு பேசினாளா? சாமான் சட்டியை திறந்து போய் இறங்கும்போது என்கிட்ட சொன்னாளா? எப்பறம் ஓத்தா என் நாகல குடி வந்தா?
அடிச்சுனா பல்லுகள்ல தட்டிடுவேன். டேய், கல்வி கரசி கலைவாணி என் தாய் நாவில குடியிருந்தாதான் வாய் திறந்து நல்லா பேச முடியும்.
பிள்ளையா பிறந்தவன் ஆத்தாளுக்கு ஒரு 3 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி விடணும். நாக்கில் போய் உட்கார வச்சுக்கிற தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவ?
சாமியா?
என்னடா
நான் எவ்வளோ பிராண்டெல்லாம் கேள்விப்பட்டிருங்க. ஏங்க சீரக சம்பா அரிசிக்குது, டீலக்ஸ் பொன்னிக்குது, புல்லட் அரிசிலாம் இருக்குது. கல்வி அரிசி எங்க சாமிக்குது?
கல்வி கரசியா?
இப்படி சொன்னிய கல்வி அரிசி அந்த அரிசி எங்க இருக்குது?
ஏய், புழுங்கல
நல்லா இருக்குமா?
தம்பி இரு இரு, பள்ளிக்கூடம் போய்க்கிறியா
வச்சுக்குதே, அதுக்கு பக்கத்துல
பள்ளிக்கூடம் போனதில்லை, போ அவங்க வீட்டான போய்க்கிறேன்.
இல்ல படிச்சு மூட்டான்னு போய்க்கிறியா?
ஆமாம் சாமி.
பாடம் படிக்கிறேன் பாரு, அதுதான் கல்வி.
ஆ அதான் கல்வியா?
இன்னொன்னு கேட்காத போட்ட பச்சை மூட்டான போன்னு கேட்டியா?
அது
இன்னொன்னு கேட்காத போட்ட சாமி. இல்ல அவங்க என்னடா தடவி தடவி பாத்துக்கிற?
மாலையில் வண்டு உக்காந்துங்கிற மாரி இருக்குது.
இந்த பக்கம் தான் உட்காந்துக்கிட்டு நான் பாக்குறேன்டா.
இல்லை ரொம்ப நேரம் பார்த்துன்னு
டேய்
இந்த பக்கம் கூட, இந்த பக்கம் தான் உட்காந்துக்குது. நான் பாக்குற நேரத்துல
இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் வர்றது தெரியாது, போறது தெரியாது. அப்படியே நூல் மார்க்கமா மறைஞ்சிடுவேன்.
நான் கூட அப்படித்தான் போய்ங்கிறேன். வரத்து தெரியாது, போறது தெரியாது. சும்மா ஓவரா பேசாத பார்த்தா பலாலும் குத்துருவேன் நான்.
சரி, அதை விடுடா. ரத்னாபுரி கோட்டை இதானே?
இதான்.
இதே தாங்க. ஆமா
ஆமா இதான்.
இதானே?
ஆமா.
நிஜமாவா?
ஆமாங்க, மயிர புடம் வந்துடுறாரு.
ஏன் வந்த, எதுக்கு வந்த, நேத்துக்கு வந்த?
இதான் கேட்பாராடா கேள்வியா? அவர் சொல்ல மாட்டாரா?
இது தெரியாது. நான் மிஷின் கட்டிங் பண்ணிட்டேனப்பா.
டேய் ஏன்டா கூடங்கிறதுக்கு வந்துக்கிறேன் நானு?
குடுங்க வந்துக்கிறேன்.
ஒரே ஏத்து
ஏங்க
சாமியா என்னத்துக்கு வந்துக்கிறீங்க சாமியா?
வாதாபி அனுதாபியும் சந்திக்க வேண்டும்.
பார்க்க போறீங்களா?
அப்படியா?
ஆமாம், நான் வந்திருப்பதாக கூறு.
ஆ சரி.
அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாதுங்க. நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வரேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர்.
நாதாரு.
டேய் கம்யூனிட்டி புறம்போக்க நானு.
ஏய் புறம்போக்கு அவரு
வாயில நோயில சாமி.
நாரத மகாமுனிவர்.
உனக்கு வருது, எனக்கு வரல. நான் என்ன பத்தியா?
சாமி அவர் பேர் வரல.
உனக்கு வரலையா? சரி, என்ன சாமாபடி.
சாம் சாமா
ஆமா, இது என்ன கலகலையா வருது உன் சாமா?
ஏய் யோக தண்டிடா தம்பி, இங்க பாரு, என்ன நான் பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்காத.
ஓ, லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
எனக்கு கோபம் வந்துச்சு,
குசு வருமா?
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என் கோபத்தை உன்னால அடக்க முடியாது.
நான் சொல்றதுக்கல, அவங்கவுங்க ஊர்ல தான் அவங்கவுங்க ரவுடி.
என்ன
வெளியே போயிட்டோம்னா வாய் அடக்கம் கை அடக்க தேவை.
தம்பி, நான் கண்ணிமிக்க நேரத்துல மூன்று உலகத்தை சுத்தி வள வருவேன்.
ஏய், சொக்கா வாங்கிறதுக்கே துட்டு இல்லை, என்னடா பேசிக்கிறீங்க?
டேய் என்னடா நீ நினைச்சுங்கிற?
ஏய் குர்ரா டேய்
யாராண்ட என்ன பேசிக்கிற?
ஏய்
பார்த்தா வெளியே வர்ற மாதிரி யாருன்னா பெரிய குட்டிடா தம்பி. பார்த்தா கைத்து மேல ஒண்ணு வச்ச கைத்து அழுத்தி வைக்கிடும்.
நான் உன்னை வச்சுன்னு வச்சுக்க, அப்படியே இப்படி பிடிச்சி அப்படியே மேல தூக்கி போட்டுருவேன்.
நீ
சாமியா மொத்தமே ஏன்டா அடியும் போயிது போய் போய் போரு. அது மாதிரி தான் நம்ம எல்லாம் வச்சு கூடா கம்முன்னு.
சரிங்க, இது காமிச்சா தெரிஞ்சு வரா.
ஆமா, இது யோக தண்டு.
யோக தண்டா
இத வச்சுக்கிட்டு நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படியே பலிக்கும்.
இதை வச்சுக்கின.
ஆமா,
ஏய், இது பார்பி ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கட்டு மாதிரி.
திமிருடா உனக்கு. போடா போய் சொல்லு போ.
நீ ஓர மயிறு
யாரு?
அடியாரண போலே போச்சு. தண்ணி ஊத்துனா தானா இறங்கும். அங்க என்ன கோயில இட்டு வச்சுக்கிறாங்க. கீழே வரல இட்டு வர்ற. தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது கீழே வரல இட்டு வர்றான். எதுல விட்டேன்?
அண்ணா அவுப்பா அவுப்பா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது அதுல விட்டீங்கண்ணா.
ஓ, அதுலயா? அது இல்லப்பா, பாத்து எதுல விட்டோமா?
ஓ பாட்டா அண்ணா?
ஓ
ஆரண சோரே போற்றி.
ஆமா, சுடு சோறு இருந்தா சாப்பிட மாட்டாரு இவரு. ஆரண சோறு இல்லப்பா, ஆடி ஆரண புள்ளைய போச்சு.
போற்றி.
ஆடி ஆரண பொருளை போச்சு. நீ அப்படி அடிக்க தெரியாதே. அச்சு தலைய போச்சு போச்சு.
ஏடா கூடமா எங்கேயோ குத்திட்டு நான் போன ஒருத்தன் நாட்டு அடிக்கிறா பாவி.
அது என்ன உனக்கு குத்தனாதான் பாட்டு வருமே என்ன?
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வரும். அடி பூரண போலே போச்சு.
ஓகே.
அடி பூரணே
ஏய், இந்த பாயசம் என்ன மாதிரி இல்லை தெரியுமா?
தண்ணியா தடா.
செம்ம டேஸ்டா இருந்துச்சு பாயாசம்.
ஏய், வடை 4 நாள் விட வச்சாங்கடி.
நான் எத்தாந்து உள்ள வர வச்சுக்கிறேன்.
ஆ
முதல்ல உப்பு இல்லாத இருந்துச்சா சால்ட்டு போட்டு குடிச்சோம் பாரு, செம்ம டேஸ்ட். 3 கப்பு பாயாசம். என்னண்ணா பாட்டு பாடல? பாயாசம்.
பாயாசம் குடிச்சியா? என்னடா பாட்டு பாடிக்கிற இஷ்டு போது தனியா தரேன்னா சாப்பிட்டதை பத்தி பேசிப்பா. என்ன சாரிண்ணா? எடுத்து போடா. ஆமா, வெள்ளம் தொட்டு ஒருத்தன், விரல சூப்பு ஒருத்தன்.
இப்ப பாடு, இப்ப பாடு. 9 கட்டம் தாண்டும்.
அது கூட அதை தான் தாண்டுமா?
அது தாண்டும் பாரு.
பா, எதில் விட்டும்பா?
அண்ணா, இப்ப பாடு 9 கட்டில தாண்டும்.
9 கட்டையில தாண்டுமா?
அது மட்டும் இல்ல, வெள்ளம் தோன்ற ஒருத்தன், வெள்ள சூப்பரம் ஒருத்தன்.
சரியான ஆளுப்பா நீ. பாட்டு எதில் விட்டம்பா?
ஓ பாட்டா அண்ணா?
ஓ
பூர்ண
ஆமா, கோயில்கிட்ட வைக்கிறாங்களே பூரண. அது இல்லப்பா, அது இல்லப்பா.
அதுல விட்டனா.
அடி போரண போலியா போச்சு.
ஓகே
அடி போராடே போலியா போச்சு.
ஓகே
நீ புத்தளிக்க தெரியாத புளி வித்தவளைய போச்சு.
ஓகே.
குத்துவன் தெரிஞ்சு அலாட் ஆயிட்டான் ஆறுமுகம்.
சாப்பிட்டா
இந்த பலகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாட்டிற்குள்ளே பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய், இந்த பிரகாரமாகிய எந்த யுகத்துலடா? ஏய், எந்த யுகத்துல?
ஆனி மாசம் 3ஆம் தேதி மாத்திட்டு
மாத்திட்டாங்களா? அட யாரா அவன்?
அதாங்க இந்த சாமான் வச்சுக்கிறவரு.
டேய்,
இந்த சாமா அவர் சாமா இது.
டேய், அவட பொருள் அது.
அதான் இந்த காமிச்சா தெரிஞ்சுக்கொண்டாரு.
அப்படியா?
உனக்கு தெரியுமா?
டேய்,
உனக்கு தெரியுமா?
என்னடா சாமான் அது?
அவர் சாமாங்க.
மாட்டுகள் ஆரம் கட்டுறது.
யோக தண்டு, யோக தண்டு.
எங்கடா அவரு?
அவர் தோத்திர வெளிக்கிருக்கிறார்.
ஏய், குண்டு சொம்பள தண்ணி ஏத்துமோ?
இல்ல, பேப்பர் தான் யூஸ் பண்றாராம்.
நீ நாத்தடிக்குதா?
ஏய், அதெல்லாம் பாத்து வர்றா.
ஆயிட்டா.